எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நம் கர்ம கணக்கை முடிக்க வேறு உபாயங்கள் இருக்கின்றனவா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்கிறாரு. நமக்கு என்ன தெரியும்னா, உலகத்துல இருக்க எல்லாருமே அவங்க கர்ம கணக்கை வந்து உடல் நோய் வந்து அனுபவிச்சு அந்த கர்ம கணக்கை முடிக்கிறாங்க. ராஜயோகிகளுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அவங்க இறைவனை டைரக்டா தெரிஞ்சிருக்கிறதுனால அவங்களுக்கு மன்மனா பவ, மன்மனா பவன்னா தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்யறதுனாலேயே அவங்க பாவம் எரிக்கப்படுது. இப்படி தெரிஞ்சு ரெண்டு மெத்தட் தான் இருக்கு. ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்கிற, இது இல்லாம வேற ஏதாவது மெத்தட் இருக்கா? அவர் கேட்கறது என்னன்னா, ஒரு ஆத்மா சரீரம் விடுது, சூட்சும உடலோட ஆத்மா வெளியே வருது, அதுக்கப்புறம் ட்ராமா பாட்டுக்கு அப்புறம் ஏற்ற மாதிரி ஒரு பதிமூணு நாள்லோ இல்லை ரெண்டு மூணு மாசத்துக்கு ஏற்ற மாதிரி வேற ஒரு அம்மா கருத்தரிச்சிருப்பாங்க. இந்த ஆத்மா அங்கே பிரவேசமாகும், அதுக்கப்புறம் குழந்தையா பிறக்கும். இது நமக்கு எல்லாம் தெரியும். இந்த இடப்பட்ட காலம் இருக்குல்ல, சரீரம் விட்டு அந்த அம்மா சரீரம் ஏறுற வரைக்கும் இருக்க இடப்பட்ட காலத்துல வந்து சூட்சும உடலோட ஆத்மா சுத்தின்னு இருக்கும் இல்லையா? இந்த சமயத்துல சப்போஸ் ஒரு ராஜயோகியா இருந்து சரீரம் விட்டார்னா, அந்த சூட்சும உடல்ல இருக்கிற ஆத்மாவுக்கு தான் ஒரு ஆத்மான்ற புரிதல் தெரியும், ஆத்மாவின் தந்தைன்ற ஒரு சாந்தி தாமத்தில் இருக்காருன்னு தெரியும், சூட்சும வதனத்துல பிரம்மா இப்ப இருக்காருன்னு தெரியும். அதாவது நாலேஜோட தான் வெளியே போயிருக்கு. ஸோ இப்போ வந்து கமிட்மெண்ட் கிடையாது, அது ஃபேமிலி இல்லையா? ஏன்னா சரீரம் விட்டாச்சு இல்லையா? இப்போ வந்து ஃப்ரீயா இருக்காரு, ஏன்னா அடுத்த சரீரம் எடுக்கிற வரைக்கும். அந்த சூட்சும உடலோட ஆத்மாவானது கணக்கு கர்ம கணக்கை முடிச்சிட முடியுமா? பரமாத்மாவே காலம் வந்து சாயந்தரம் வரைக்கும் நினைவு பண்ணி நினைவு பண்ணி நினைவு பண்ணி நூற்றுக்கு நூறு பாஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனியும் சரீரம் எடுக்க வேண்டி வராது இல்லை. இது ஒரு யுக்தியா எடுத்தா ஒர்க் அவுட் ஆவாதா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கான பதில் தான் இந்த வீடியோல கொடுக்க போறோம். ஸோ இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, பரமாத்மா வந்து நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வராரு பூமியில. பிரம்மான்றவரோட சரீரத்தில் வராரு, இந்த ராஜயோக கிளாஸை எடுக்கிறார். ஓகேவா? இப்போ இது பாசிபிள்னு வச்சுக்கலாம். சரீரம் விட்டு ஆத்மாவுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருந்து சூட்சும உடல்ல இருந்தே யோகா பண்ண முடியும், பாசிபிள்னு வச்சுக்கோங்க. பரமாத்மா இங்க வந்து பூமியில வந்து கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு நாளுக்கு ஒரு மில்லியன் பேர் சரீரம் விடுறாங்க. அவங்க எல்லாருமே அடுத்த சரீரம் எடுக்கிற வரைக்கும் ஆவியா சுத்துறாங்க. இவர் அங்கிருந்தே நேராக அந்த ஆத்மாக்களை பார்த்தா போதும், அவங்க பாவம்லாம் எரிஞ்சிடும். கரெக்டா? அப்போ எந்த எஃபர்ட்டும் போட கூட தேவையில்லை, அவங்களுக்கு நாளைக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ இது வந்து ஒர்க்கிங் ஃபார்முலா கிடையாது. அதாவது சூட்சும உடல்ல நீங்க வந்து கணக்கு வழக்க முடிக்க முடியாது. இந்த நாலேஜே எப்படி பாருங்களேன், நம்ம ஆத்மா தான், ஒளி புள்ளி தான், சாந்தி தாமத்தில் தான் இருந்தோம்.
நம்ம ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே இந்த உடல் எடுத்து நடிக்கும் போது தான் நமக்கு தெரியும் நம்ம ஒரு உயிர் பூர்வத்தை மத்தியிலிருந்து இந்த உடலை இயக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதுல என்ன ஸ்கிரிப்ட் இருக்குன்னு நான் நடிக்க நடிக்க தான் வெளி உலகத்துக்கே தெரியுது, நமக்கும் தெரியுது. இப்படிதான் பாசிபிள். இது நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு சிடி எடுத்துக்காங்களேன். அதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க, யேசுதாஸ் பாடல்கள் அப்படின்னு போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம ஸ்டிக்கர் வச்சு என்ன நினைக்கிறோம், அதுக்குள்ள யேசுதாஸ் பாட பாடின சினிமா பாடல்கள் இருக்கு, இல்லை சாமி பட பாடல்கள் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதில் ரியலாக பாட்டு இருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்? ஒரு சிடி பிளேயரில் போட்டு அது கேட்கும் போது தான் நமக்கு தெரியும். ஸோ சிடி சிடியாக நமக்கு வந்து அதுக்குள்ள என்ன கண்டென்ட் இருக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அதில் கண்டென்ட் டிஸ்பிளே ஆகணும்னா உங்களுக்கு சிடி பிளேயரில் ப்ளே பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி நம்ம ஆத்மா, ஆத்மாக்குள்ள மனசு இருக்குது, புத்தி இருக்குது, சன்ஸ்கார் இருக்குது. இந்த சன்ஸ்காரில் வந்து நமக்கு இந்த ஐயாயிரம் வருஷம் நடிப்பு ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ரெக்கார்டானது பிளே ஆகணும்னா உங்களுக்கு ஒரு பிளேயர் வேணும். அதுதான் இந்த சரீரம். ஓகேவா? இந்த பாவம் புண்ணியம்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த பாவம் புண்ணியம் இந்த சரீரத்துல தாங்க பண்றோம். இந்த உடல் எடுத்ததுக்கு அப்புறம் தான் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை இடுவே பட செய்யறோம். இப்போ ஆத்மா சாந்தி தாமத்துல ஒளிப்புள்ளியா இருக்கும்போது அங்க கர்ம கணக்கே கிடையாது இல்ல. உடல்ல வந்தாதானே அங்க போய் ஒரு ஆத்மாவா இருக்கும்போது நீங்க வந்து பக்கத்துல இருக்கிற ஆத்மாவை ஆத்மா சகோதரர், அவ்வளவுதான். இந்த பாவனை தான் இருக்க முடியும், வேற எந்த பாவனையும் இருக்காது. ஆக்சுவலா அங்க ஆத்மா வந்து சாந்தி தாமத்தில் இருக்கும்போது என்ன ஓட்டங்களே இருக்காது. அங்க ஒளி புள்ளியா உட்காந்துக்கோ, அவ்வளவுதான். அங்கேருந்து இங்க நடிக்க வரும்போது மட்டும்தான், ஒரு சரீரம் எடுத்து நடிக்கும் போது மட்டும்தான் இந்த விகாரங்களுக்கெல்லாம் போகவே முடியும். ஓகேவா? இது அவர் எதிர்பார்க்கிற இது வந்து தப்புன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா யோசிக்கும் போது இப்படிலாம் யோசிக்கலாம், சூட்சும உடல்ல இருந்தும் கர்ம கணக்க முடிக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னைக்கு கலிகாலத்துல இருக்கிற துக்கம் அவ்வளோ உச்சத்துல இருக்கு. இது ஒரு வழியில பாசிபிள்னு வச்சுக்கோங்களேன். சூட்சும உடல்ல கூட இறைவனை நினைவு பண்றது பாசிபிள்னு வச்சுப்போமே, நிறைய பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க. ஏன்னா அது பெஸ்ட் இல்லை. இங்க உட்காந்து உலகத்துல வந்து எல்லா கஷ்டத்துக்கு கஷ்டப்படுறது கூட சூட்சும உடல்ல போய் சரீரம் விட்டு அந்த மாதிரி தற்கொலை பண்ணா ரெண்டு மூணு மாசம் வெயிட்டிங் பீரியட் இருக்குல்ல, அந்த ரெண்டு மூணு மாசத்துல இறைவனை நினைவு பண்ணிருக்கலாம் நினைச்சு சரீரம் விடுறதுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தி. ஸோ பரமாத்மா நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த சிஸ்டம்ல இருக்கேன். எங்கேயுமே இந்த மாதிரி சரீரம் விட்டா கூட நீங்க வந்து என்ன நினைவு பண்ண முடியும் அப்படின்னு எங்கேயும் சொன்னதில்லை. இது பாருங்களேன், இந்த நினைவுன்றது வந்து தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து பரமாத்மா நினைவு பண்ணும்போது பாவம் எரிக்கப்படுது. அந்த நினைவு எங்க நடக்குது? இந்த சரீரத்தில் இருக்கும்போது. பாருங்களேன், பக்தியில நம்ம என்ன பண்ணோம்னா இறைவன் கோயிலுக்கு நடைப்பயணமா போவோம், இல்லாட்டி டூ வீலர்ல, ஃபோர் வீலர்ல, கார்ல, ஃபிளைட்ல அப்படி போவோம் இல்லையா? அப்போ அங்க வந்து இந்த உடலை தூக்கின்னு போனதுதான் பக்தி. இங்க ராஜயோகத்துல கண்களை திறந்து நம்ம இறைவனை நினைவு பண்றோம். ஆக்சுவலா இறைவனை நம்ம பார்க்கல, இருந்தாலும் கண்களை திறந்து பண்றோம். நினைவுனால நம்ம சாந்தி தாமத்துக்கு போறோம். அப்ப இந்த கண்கள் அப்படின்றது தான் இங்க வந்து என்ன சொல்றது, நம்மளுடைய என்ன சொல்ற முக்கியமான பார்ட்டு. ஓகே, இறந்து போனதுக்கப்புறம் இந்த சரீரத்தில் இருக்க கண்கள் வந்து அந்த உடலை வந்து புதைச்சிடுறாங்க, இல்லை எரிச்சிடுறாங்க. ஸோ அந்த body is not available. So இவர் நினைக்கிற கற்பனைக்கு இல்லை அந்த சிந்தனைக்கு வந்து சிந்திக்கலாம், அது தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படிதான் ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆகுதான்னா கிடையாது. ஸோ இப்போ சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு உபாயம் தான் இருக்குது. ஒன்று, உடல் நோய் வந்து கர்ம கணக்கை முடிக்கிறது. ரெண்டாவது மன்மனா பவ. நம்ம தான் அதிகமான பிறவிகள் எடுக்கிறோம். அதாவது ராஜயோகிகள் தான் அதிகமான பிறவிகள் எடுக்கிறாங்க. அது சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் சேர்த்து அங்கே ஒரு இருபது பிறவி கிடைக்குது. அதுக்கப்புறம் இங்கே அறுபத்தி மூணு பிறவி கிடைக்குது துவாபர கலியுக காலங்கள். ஸோ நிறைய பிறவிகள் எடுக்கிறதுனால நிறைய பாவங்களும் நம்ம தான் சேர்த்து வச்சிருக்கோம். அப்போ நிறைய பாவத்தை அழிக்கிறது எல்லாமே உடல் நோய் தான் வந்து அனுபவிக்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நமக்கு ஒரு எக்ஸப்ஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிறதுக்கும் ஃபாஸ்ட்டாக ஆகிறதுக்கும் இந்த மன்மனா பவ தான் ஒரே சொல்யூஷன். சரியா? நான் எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டேன். நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சூட்சும உடலில் இருந்து கூட பரமாத்மா நினைவு பண்ணி பாவத்தை அழிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு ஏதாவது நம்புற மாதிரி காரணம் உங்ககிட்ட இருக்கா? அது வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். நான் வந்து இந்த அமிர்த வேலை டைமில் நிறைய ஆத்மாக்களுக்காக கனெக்ட் பண்ணுறேன். மாத கணக்காக பண்ணுறேன், வருஷ கணக்காக பண்ணுறேன். ஓகே, அதில் என்ன பண்ணுவேன்னா, ஒரு மூணு மாதம் ஆனோடனே அதே ஆத்மாக்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க லிவிங் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பேன். ஏன்னா நம்ம யோகா ஒரு சைடு பண்ணுறோம், ஆனால் அதில் இம்பேக்ட் என்ன இருக்குன்னு தெரியணும்ல. அதில் சில எக்ஸாம்பிள் சொல்கிற மாதிரி, ஒரு ஆத்மா வந்து கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு, கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியிருக்காரு, அவங்க பையனுக்கும் கண்ணுக்கான ஆப்ரேஷன் கேட்ராக்ட் பண்ணியிருக்காரு. சின்ன பையன், காலேஜ் படிக்கிற பையன். இப்போ அப்போ அவருக்கு வந்து துக்கமே துக்கம்தான். ஓகே, நான் எப்போ மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அவரை கூப்பிடும்போது அப்போ எப்படி கேட்போம், எப்படி இருக்கீங்க பிரதர் அப்படின்னு கேட்கும்போது அவர் ஃபர்ஸ்ட் வாயிலிருந்து வர வார்த்தை எப்படி தெரியுமா, இருக்கேன் பிரதர் அப்படின்னு. அதாவது விரக்தியின் உச்ச கட்டத்தில் இருக்கும். ஏன்னா அவ்வளோ கஷ்டம், வேலைக்கு போக முடியல, டயாலிசிஸ் பண்ண இருந்தவர் இப்போ தான் வந்து இது பண்ணியிருக்காரு, டிரான்ஸ்பிளான்டேஷன் டிரான்ஸ்பிளான்டேஷன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்காரு. அவங்க பையன், சின்ன பையன், காலேஜ் படிக்கிற பையனுக்கு இப்போ கேட்ராக்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காரு. அது இவருக்கு என்ன கண்ணில் ப்ராப்ளம், அதே பையன் பையனுக்கும் வந்திருக்கு. அப்போ இவருக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் தான் இருக்காரு. இதனாலேயே நான் வந்து தினசரி அவருக்காக யோகா பண்ணிருக்கேன். அவர் கேட்டதுனால இல்லை, எனக்கு அந்த சகோதரருக்கு பண்ணணும்னு தோணுனால நான் பண்ணுறேன். அப்போ எனக்கு என்ன டவுட்டுன்னா, நம்ம டெய்லி இறைவனை கனெக்ட் பண்ணுறோம், அவர் பண்ணுறாரோ இல்லையோ, அவர் அமிர்தெல்லாம் பண்ணுறாரு, ஓகேவா? அப்போ இதுக்கு ஒரு ரிசல்ட் வேணும்ல. கடைசியாக நான் அவர்கிட்ட பேசும்போது ரொம்ப உற்சாகமாக பேசினார். நானே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் சொன்னேன், பிரதர், நான் இத்தனை வருஷத்தில் உங்களை யோகா பண்ணும்போது நான் இடையில இடையில உங்களை கூப்பிடும்போது நீங்கள் இப்படி தான் ஆரம்பிக்கவே செய்வீங்க, ஏதோ இருக்கேன் பிரதர் அப்படி தான் ஆரம்பிக்கவே செய்வார். இப்போதான் ஒரு வாட்டி ரொம்ப பாசிட்டிவாக பேசுவார். அப்படின்னா என்ன, நம்ம யோகா அங்கே ஒர்க் ஆகுது.
அதே மாதிரி வேற ஒரு தம்பி, அவருக்காகவும் யோகா பண்ணுறேன். அவர் வந்து என்னென்னா, என் வீடியோ பார்த்ததே அவர் மனைவிக்கு இவர் டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் வீடியோ பார்த்தாரு. அதுக்கப்புறம் நான் சேர்ந்து வாழணுன்னாரு. நம்ம நிறைய யோகா இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம். அவர் சேர்ந்து வாழ்ந்தார். இன்னைக்கு ட்ராமாவில் அவருக்கு என்ன காட்சி நடந்துட்டு இருக்குன்னா, அவங்க ஒய்ஃபு இவரை விட்டுட்டு போயிட்டாங்க, குழந்தை கூட்டின்னு போயிட்டாங்க. அவங்க வந்து தனியாக இருக்காங்க, இவர் தனியாக இருக்கார். இவர் என்ன சொல்றாருன்னா, அன்றைக்கே நான் டிவோர்ஸ் பண்ணியிருந்தா குழந்தை அது இல்லாமல் இருந்திருக்கும், இப்போ குழந்தை இருக்குது, இப்போ ஒய்ஃப் போயிட்டாங்க, இவங்க சேரணும்னு சொல்லி நான் யோகா பண்ணிருக்கேன். நானாக தான் பண்ணுறேன், அவர் கேட்டதுனால கிடையாது. இதில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு வாட்டி அந்த தம்பி கூப்பிடும்போது சொல்கிறாரு, ஒய்ஃப் கூப்பிட்றாங்க, இப்போ நான் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லாட்டி ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனால் அவங்க தனியாக தான் இருக்காங்க, இவங்க தனியாக தான் இருக்காங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேரல, ஆனால் இப்போ வந்து ரீயூனியனுக்கான வாய்ப்புகள் நிறைய வருது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ அந்த ஒரு அளவுக்கு டெவலப்மெண்ட் அதில் இருக்குது. அதே மாதிரி ஒரு சகோதரி நல்ல சேவையெல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுடைய சகோதரருக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அவரோட உடலில் வந்து வேறு சில ஆவிகள் வருது அப்படின்னு. ஸோ அதனால் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கார். சின்ன பையன், டுவெல்த்து படிக்கிற பையன். நான் சொன்னால் அவங்களுக்காக யோகா பண்ணுறேன் அப்படின்னு. நான் எப்போல்லாம் டைம் கிடைக்கும்போது கேட்குறேனோ அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ seventy five percent okay, eighty percent okay அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அதாவது முன்னேற்றத்தின் பாதையில் போயிட்டுருக்காங்க. ஸோ யோகா பண்ணால் பலன் இருக்கா அப்படின்னா, பல வருஷமாக பண்ணால் கூட நமக்கு வந்து நான் மூணு மாதம் நாலு மாதம் கேப்பில் எப்போல்லாம் ஞாபகம் வருதோ அப்போ தான் ஃபோன் பண்ணேன். அதுக்கு கூட ரெண்டு மூணு மாதம் ஓடிடும். பார்த்தா ஒரு முன்னேற்றம் நமக்கு தெரியுது. அதாவது நம்ம மூணாவது மனுஷனுக்காக யோகா பண்ணும் போதும் அதோட பலன் தெரியுது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கு. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.